ஆஸ்ட்ரோவேத் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம இப்போ டிசம்பர் 2024 ராசி பலன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இப்போ அஞ்சாவது ராசியான சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். சிம்ம ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த மாதம் செலவுகள் சற்று கூடுதலாக இருக்கிறத பார்க்க முடியுது. அதனால் அளவுக்கு அதிகமான செலவுகள் செய்யாமல் இருக்கிறது நன்மையை கொடுக்கும். மாணவர்களை பொறுத்தளவுக்கு இந்த மாதத்தோட முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில் நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உயர்கல்வி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மருத்துவத்துறையில் படிக்கிறவங்களா இருந்தாங்கனாக்க நல்லா உள்வாங்கி படித்து நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்ஜினியரிங் துறையில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாட்டுக்கு போய் உயர்கல்வி படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாதம் விண்ணப்பங்கள் பண்ணி வெளிநாட்டுக்கு போய் படிக்கலாம். உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்போடு சேர்ந்து உங்களுக்கு படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. உறவு நிலைகளை பொறுத்தளவுக்கு கணவன் மனைவி உறவுகள் மிக அந்யோன்யமான உறவு நிலைகள் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதாவது காதலை எடுத்துக்கிட்டிங்கனாக்க புதிதாக காதல் செய்கிறவங்க கிட்ட ஒரு இணக்கம் அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி தாய் தந்தையோட உறவு நிலைகள் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா தாய் தந்தை உறவுகளுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. குழந்தைகளோட உறவு நிலைகள் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா குழந்தைகள்கிட்டையும் ஒரு நல்ல உறவு நிலையை இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஹெல்த் விஷயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தொண்டை, கண்கள் சம்பந்தமான விஷயங்களில் ஏதாவது பிரச்சனை வரலாம். இப்போ ஒரு 50 வயசை கடந்தவங்க கண் டெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே நேரத்தில் தைராய்டு போன்ற பிரச்சனைகளும் ஏற்படலாம். அதனால் டாக்டர்கிட்ட போய் தகுந்த சிகிச்சைகள் எடுத்துக்கொள்வதன் மூலம் இந்த பிரச்சனைகள்லேருந்து எளிதாக விடுபடலாம்.
அதே மாதிரி வயதில் மூத்தவர்கள், அதாவது சீனியர் சிட்டிசன்ஸுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சிறு சிறு நோய்கள் வந்து போகிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. அது தகுந்த நேரத்தில் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வதன் மூலம் அந்த சிறு சிறு உடல் உபாதைகள்லேருந்தும் வெளியே வந்துடலாம். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்கு உகந்த மாதமாக இந்த டிசம்பர் 2024 சிம்ம ராசிக்கு இருக்குது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்க டிசம்பர் 2024 சிம்ம ராசிக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் 2024 அமையப்போகுது. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.